வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து விவசாயி சிவகுரு பேசுகிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தற்போதைய என்னுடைய மகள் விசாகா மற்றும் சுற்று இருக்கும் பிள்ளைகளும் சேர்ந்து மரம் வளர்க்குறத பற்றி தான் தற்போது நம்ம பேச போகிறோம். பொதுவாகவே வீட்டை சுற்றி ஒரு பத்து மரம் இருந்தாலே போதும். நம்ம எப்பவுமே வர உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பழ வகைகளை கொடுக்கலாம். கொய்யா, மாதுளை, நெல்லி, சப்போட்டா, மா, பப்பாளி, வாழை, எலுமிச்சம், சீத்தா, பலா போன்ற செடிகளெல்லாம் நம்ம வீட்டை சுற்றி வைக்கலாம். அதே வைக்க முடியலனாலும் வீட்டை சுற்றி தோட்டங்கள்னாலும் வைக்கலாம். சிறு வயதிலிருந்தே குழந்தைங்களுக்கு வந்து செடி வளர்ப்பதை பற்றி நம்ம கற்றுத்தரணும். இப்போ பிள்ளைங்கள் வந்து பாட புத்தகத்தை மட்டும் கற்றுத்தரக்கூடாது, இயற்கையினுடைய அனுபவத்தையும் கற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் என்னுடைய மகளை வைத்து இந்த கொய்யா செடியை நான் வைக்க போகிறேன். ஏற்கனவே என்னுடைய தோட்டத்தில் சுமார் இருபத்தி எட்டு வகையான செடிகளை நட்டிருக்கோம். பல வகை இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் நட்டிருக்கோம். இப்போ தற்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பீட்ரூட் கொய்யா. ஏற்கனவே ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து சிறு செடியிலே பூத்து காயெல்லாம் இருக்குது. நார்மல் கொய்யா. அதுக்கு மேலே பார்க்கும்போது கமலா பழ செடி வச்சிட்ருக்கேன். தற்போது பார்த்திங்களா பீட்ரூட் கொய்யா வந்து நடவு செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும். அப்பொழுது தானே என்னோடய இயற்கையினுடைய அருமை, சுற்று வட்டாரங்களை இயற்கையான முறையில் நம்ம வந்து இருக்க முடியும். இன்றைய வேகமாக வளர்ந்து வரும் சூழ்நிலை மிஷின் போல் இருக்கும் எல்லாருமே. நோயில்லாத வாழ்வு, குறையில்லாத செல்வம். பணம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்வு கிடையாதுங்க. எவ்வளோதான் பணம் இருந்தாலும் நோயில்லாத வாழ நம்ம ஆரோக்கியமான உணவை சாப்பிட்ணும். அதுக்கு தான் நம்ம தற்போதைய நம்மளே தோட்டத்தை சுற்றி நம்ம செடி வைத்து அதே வந்து மருந்தில்லாத உணவை நம்ம காயை சாப்பிட்லாம். ஏன்னா என்ன தான் வாங்கினாலும் ஒரு நம்ம வந்து தோட்டத்தில் நம்ம விளையிற மாதிரி நம்ம கடைகளில் வாங்குறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் பாருங்கள், நம்மளுடைய குழந்தைக்கு இப்போ வந்து இந்த ஆர்வத்தை தூண்டியிருக்கோம். இதே வந்து சிம்லா ஆப்பிள் செடியும் நம்ம நட்டிருக்கோம், ரெண்டு நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் என் தட்டுக்கல் கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து சந்தூரில் தான் எல்லாம் நிறைய செடிகளை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், எஸ்என்கே ந நர்சரியில். இங்கே நமக்கு தேவையான செடிகளை வந்து நம்ம வீட்டை சுற்றி எல்லாமே நம்ம வந்து வியாபார நோக்கத்தோடு போகக்கூடாது. நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு தேவையான செடிகளை நம்ம வளர்க்கணுன்றது தான் நான் என்னுடைய நோக்கம், மற்றவங்களுடைய நோக்கத்துக்கும். இதை வந்து மாடி தோட்டத்துலேயும் நிறையா வளர்க்கலாம். அதனால் எல்லாருக்கும் இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்றது தான் நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து நம்ம விவசாய சங்கத்தின் சார்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.